செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news fine சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். ஓசூர் தேன்கனிக்கோட்டையில் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாவை அமைச்சர் பங்கேற்று வழங்கல். ஓசூர் மாநகராட்சி ஆனந்த் கிராண்ட் பேலஸில் நானூற்றி பத்து பேருக்கும், தேன்கனிக்கோட்டை தாலுகா ராயக்கோட்டையில் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு பேருக்கும் இலவச வீட்டுமனை பட்டா என மொத்தம் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள், ஆயிரத்தி நூற்றி ஐம்பது பெண்களுக்கு இரண்டாம் கட்டமாக கலைஞர் மகளிர் உரிமைத் தொகைக்கான வங்கி பற்று அட்டைகள் மற்றும் வேப்பனஹள்ளி யூனியன் பேட்டப்பலூர், சூளகிரி யூனியன் தொட்டே கவுண்டன்பள்ளி, கல்லுக்குறிக்கி, பருவீதி, அஞ்செட்டி தாலுகா ஏணிப்பெண்டா ஆகிய இடங்களில் நான்கு பகுதி நேர ரேஷன் கடை திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழக உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பங்கேற்று மாவட்ட collector Dineshkumar, Hosur M L A Prakash, Thali M L A Ramachandran, Hosur மாநகராட்சி மேயர் சத்யா ஆகியோர் முன்னிலையில் பயனாளிகளுக்கு வழங்கியும் திட்டப்பணிகளையும் திறந்து வைத்தார். இந்த விழாவில் பேசிய அமைச்சர், தமிழக முதல்வர் அனைத்து தரப்பு மக்களும் பயனடையும் வகையில் பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார். குறிப்பாக பெண்களுக்கு விடியல் பயண திட்டம் இந்தியாவிலேயே முதன் முதலாக தமிழ்நாட்டிலேயே செயல்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் நகர பேருந்துகளில் கட்டணமில்லாமல் பெண்கள் பயணம் செய்து கொள்ளலாம். தற்போது இத்திட்டத்தை பல்வேறு மாநிலங்களும் செயல்படுத்தி வருகிறது. அதேபோல் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அண்ணாதுரை பிறந்த நாள் அன்று காஞ்சி மாநகரில் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டது. அவற்றில் விடுபட்டவர்களுக்கு தமிழ்நாட்டிலே நகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊராட்சி பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட பத்தாயிரம் முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை கோரி இருபத்தி ஒன்பது லட்சம் மனுக்கள் வரப்பெற்றது. அதில் தகுதியான பதினேழு லட்சம் பெண்களுக்கு இரண்டாவது கட்டமாக பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்டது. மாநிலம் முழுவதும் ஒரு கோடியே முப்பத்தி ஓரு லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் விடுபட்ட தகுதி வாய்ந்த பெண்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தால் அவற்றை பரிசீலனை செய்து மகளிர் உரிமைத் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். அதேபோல முதல்வரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் அனைத்து பள்ளி வேலை நாட்களிலும் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் இருபது லட்சம் குழந்தைகள் பயனடைந்து வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் அறுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்றி பதினோரு மாணவ மாணவிகள் பயனடைந்துள்ளனர். இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் கீழ் முப்பத்து ஐந்தாயிரத்து முன்னூற்று இருபத்தி நான்கு மாணவ மாணவிகள் பயனடைந்து வருகின்றனர். மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் பனிரெண்டு லட்சம் மாணவ மாணவிகள் பயனடைந்து வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் முப்பத்தி நான்காயிரத்து நூற்று அறுபத்தி நான்கு மாணவிகளும், தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டு மாணவர்களும் பயனடைந்து வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இதுவரை நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள், சர்க்கார் நஞ்சை புஞ்சை மனை நிலங்களை ரயத்து மனையாக மாற்றம் செய்யப்பட்ட வகையில் எட்டாயிரத்தி எட்நூற்றி பதினோரு பயனாளிகளுக்கும், வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் பதினோராயிரத்து நூற்று எழுபத்தி நான்கு பயனாளிகளுக்கும், நகர நில வரி திட்டத்தில் பதிமூன்றாயிரத்து எழுபத்தி மூன்று பயனாளிகளுக்கும், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இணையவழி பட்டா ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து பயனாளிகளுக்கும், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் இணையவழி பட்டா ஆயிரத்து இருநூற்றி நாற்பது பயனாளிகளுக்கும், வன உரிமை சட்டத்தின்படி முன்னூற்று ஒரு பயனாளிகள் என மொத்தம் எண்பத்து ஐந்தாயிரத்து எழுநூற்றி பதினோரு பயனாளிகளுக்கு இலவசமாக பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஓசூரில் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட தலைமை மருத்துவமனை கட்டப்பட்டு வருகிறது. கட்டுமான பணி தற்போது முடியும் தருவாயில் உள்ளது என தெரிவித்தார். இந்த மருத்துவமனை விரைவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கப்பட உள்ளது. மேலும் பேருந்து நிலைய கட்டுமான பணியும் விரைவில் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கப்பட உள்ளது. ஓசூர் மாநகராட்சிக்கு பல்வேறு சாலை வசதிகளை முதல்வர் ஏற்படுத்தி இருக்கிறார். மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த கர்நாடகா மாநிலத்துடன் பேசி அவற்றை செயல்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களின் இருபது ஆண்டு கோரிக்கையினை நிறைவேற்றும் வகையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தின் பலன்களை வழங்கக்கூடிய புதிய திட்டமான தமிழ்நாடு உறுதி அளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்ற புதிய திட்டம் செயல்படுத்திட முதல்வர் ஆணை பிறப்பித்துள்ளார். இதனால் மாநிலம் முழுவதும் இருபத்தி மூன்று லட்சம் அரசு ஊழியர்கள் பயன்பெறுவார்கள் என அமைச்சர் பேசினார். இதைத் தொடர்ந்து சமூக பொறுப்பு நிதியின் கீழ் ஓசூர் சப் கலெக்டர் அலுவலகம் அருகில் ஆர் சி சர்ச் பகுதிகளில் செயற்கை நீர் ஊற்றுகள் மற்றும் ராயக்கோட்டை பிரிவு சாலையில் ஓசூர் பெயர் பலகையை அமைச்சர் திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து சமூக பொறுப்பு நிதியின் கீழ் ஓசூர் சப் கலெக்டர் அலுவலகம் அருகில் ஆர் சி சர்ச் பகுதிகளில் செயற்கை நீர்ஊற்றுகள் மற்றும் ராயக்கோட்டை பிரிவு சாலையில் வணக்கம் ஓசூர் பெயர் பலகையை அமைச்சர் திறந்து வைத்தார். மேலும் இந்த விழாவில் ஓசூர் மாநகராட்சி ஆணையாளர் முகமது ஷபீர் ஆலம், சப் கலெக்டர் ஆக்ருதி சேத்தி, கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் நடராஜன், மண்டல குழு தலைவர் ரவி, பொது சுகாதார குழு தலைவர் மாதேஸ்வரன், கவுன்சிலர் சென்னிரப்பா, தாசில்தார்கள் குணசிவா, கங்கை, ரமேஷ், முன்னாள் எம் எல் ஏ முருகன், முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள், துறை சார்ந்த அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு முறை வன்முறை படுத்த திட்டம் ஒன் டைம் ஸ்கீம்னு சொல்லி பட்டா கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு பட்டாவே கொடுக்கல. இப்போதான் நம்முடைய முதலமைச்சர் வந்த பிறகு பட்டா கொடுக்கப்பட்டிருக்கு. நம்முடைய மாவட்டத்தில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் வழங்காத அளவுக்கு அறுபத்தெட்டாயிரம் குடும்பங்களுக்கு இன்னைக்கு பட்டா வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்து இன்றைக்கு பட்டா வழங்கப்படுகிறது. நம்ம ஓசூர் பகுதியில்.
ஐயா அவர்களை முன்னிலை உரை நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நானூத்தி பத்து பயனாளிகளுக்கு பட்டா மற்றும் அறுநூத்தி ஐம்பது மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் அவர்களே மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று அமர்ந்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, உறுப்பினரும் மாவட்ட கழகத்துடைய வை பிரகாஷ் அவர்களே மற்றும் மேடையில் இருக்கின்ற சார் ஆட்சியர் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் முருகன் அவர்களே, மண்டல குழு தலைவர் ரவி அவர்களே, மாநகராட்சியினுடைய குழுக்களுடைய தலைவர்கள், ஸ்டாண்டிங் கமிட்டி தலைவர்கள் என் எஸ் மாதேசன் அவர்களே, சென்னீரப்பா, அன்பு சகோதர சகோதரிகளே, பத்திரிகை துறை சார்ந்தவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றியவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு நம்ம எல்லாம் ஆளாக்கி இருக்கின்ற கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது குடியிருக்கின்ற ஏழை மக்களுக்கு நான் பட்டா வழங்குகிறேன் என்ற ஒரே தலைவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், திராவிட மாடல் தலைவர் அவர்கள். அவர் பட்டா
அவருடைய தாரக மந்திரமான எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையிலே தமிழகத்திலே ஒரு சிறப்பான ஒரு பொற்கால ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆட்சி பொறுப்பேற்ற முன்பு தேர்தல் சமயத்தில் சொன்ன வாக்குறுதி மட்டுமல்ல, சொல்லாத வாக்குறுதியும் நடந்த அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சுமார் எண்பத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி பதினோரு பேருக்கு தமிழ்நாட்டிலே அதிகமான நபர்களுக்கு பட்டா வழங்கிய மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் என்பதை இந்த நாட்டிலே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இல்ல சந்தோஷமா இல்லையா எல்லா பேரும்? எத்தனை ஆண்டு காலமாக நீங்க இந்த பட்டாவுக்கு காத்திருந்தீர்கள்? கலைஞருடைய ஆட்சி காலத்திலே மாண்புமிகு அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் பத்தாண்டு காலம் குடியிருந்தால் அவர்களுக்கு வீட்டு மனை பட்டா என்று வழங்கினார். வீடு கட்டி குடியிருந்தான். அப்புறம் படிப்படியாக குறைத்து மூணு ஆண்டுகள் என்று அறிவித்தார்கள், ஒன் டைம் செட்டில்மெண்ட் என்று. ஆனால் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் பொறுப்பேற்று அரசாங்கிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வசிக்கின்ற மக்கள், ஒசூர் மாநகராட்சி மற்றும் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற குடியிருக்கின்ற மக்களுக்கு பல ஆண்டுகளாக பட்டா குடியிருக்கின்ற மக்களுக்கு பட்டா வழங்கப்படவில்லை. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் பொறுப்பேற்ற வந்து இன்றைக்கு அந்த நீங்கள் நினைத்ததெல்லாம் இன்றைக்கு அந்த கனவை நனவாக்கிய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களே. குறிப்பாக இந்த நமது ஒசூரிலே நானூத்தி இன்றைக்கு இன்றைக்கு உரிமை தொகை விரிவாக்கத்திற்கான பற்று அட்டைகள் வழங்கும் விழா மற்றும் ஒசூர் மாநகராட்சி பகுதியிலே செயற்கை நீரூற்று மை ஒசூர் ஒளிரும் பெயர் பலகை திறப்பு.
ஆகிய இந்த நிகழ்ச்சியிலே த- நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற நமது கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய திரு தினேஷ்குமார், இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு.